காலை சரியாக 9:60 மணி. பெங்களூருவின் பிரம்மாண்டமான ஓர் அலுவலகத்தின் வாயிலில் ஆடம்பர கார்களின் அணிவகுப்பு நின்றிருந்தது. கார்களின் கதவுகள் திறக்க உள்ளேயிருந்து கோட், டை மற்றும் பளபளக்கும் ஷூ அணிந்த நபர்கள் இறங்கினர். ஒவ்வொருவரின் முகத்திலும் விரைவாக முன்னேறி வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்ற தீவிரம் தெளிவாகத் தெரிந்தது. அதே கூட்டத்தின் ஊடாக ஒரு இளைஞன் அமைதியான நடையுடன் அலுவலகத்தின் பிரதான வாயிலை நோக்கிச் சென்றான். அவன் தோளில் தொங்கியது ஒரு பழைய துணிப்பை. அவன் அணிந்திருந்த உடைகள் லேசாக சுருக்கமடைந்திருந்தன. ஷூவோ பல வருடங்களாக தேய்ந்து நடப்பதைப் போல பழுப்பேறியிருந்தது. அவன் பெயர் அருண். அவனை யாரும் கவனிப்பதில்லை. ஏனெனில் எல்லோர் பார்வையிலும் அவன் ஒரு சாதாரண ஊழியன் மட்டுமே. ஆனால் உண்மையில் அருண் சாதாரணமானவன் அல்ல. அவன்தான் அந்த நிறுவனத்தின் உண்மையான வாரிசு, எதிர்கால உரிமையாளன். வெளிநாட்டில் படிப்பை முடித்துவிட்டு சமீபத்தில்தான் இந்தியா திரும்பியிருந்தான். ஒரு பெரிய நிறுவனத்தில் இன்டர்ன்ஷிப் கூட முடித்திருந்தான். ஆனால் தன் அடையாளத்தை மறைக்க அவன் ஒரு முக்கியமான முடிவெடுத்தான். தான் இந்த நிறுவனத்தின் பொறுப்பை ஏற்க வேண்டுமானால் முதலில் தன் குழு எப்படிப்பட்டது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தான். யார் நேர்மையானவர்கள்? யார் முகஸ்துதி செய்பவர்கள்? யார் தங்கள் பதவியின் ஆணவத்தில் மனிதத்தையே மறந்துவிட்டவர்கள்? இந்த நோக்கத்துடன் அவன் ஒரு துப்புரவுத் தொழிலாளியின் வேடமணிந்தான். கையில் துடைப்பத்துடன் இடுப்பை லேசாகக் குனிந்து அலுவலகத்திற்குள் நுழைந்தான். வாசல் கதவை கடக்கும்போதே வேகமாக வரும் காலடிச் சத்தம் அவனுக்குக் கேட்டது. ஹை ஹீல்ஸ் அணிந்த ஒரு பெண் அவசர நடையுடன் அவனை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். அவள் பெயர் சுமித்ரா. அவள் நிறுவனத்தின் உதவி மேலாளர். கடுமையான சுபாவம் கொண்டவள் என்றும் தனக்கு கீழ் பணிபுரியும் ஊழியர்களை கடுமையாக நடத்துபவள் என்றும் அறியப்பட்டவள். அருணைக் கண்டதும் சுமித்ராவின் கண்கள் சுருங்கின. அவனை மேலும் கீழும் ஒரு பார்வை பார்த்து கடுமையான குரலில் கேட்டாள். ஏன் இங்கே நின்று கொண்டிருக்கிறாய்? உடனே எல்லாவற்றையும் சுத்தம் செய். இது நீ சும்மா நிற்பதற்கான இடம் அல்ல. அருண் தன் தலையை குனிந்து கொண்டான். ஒரு கணம் அவனது நெஞ்சில் லேசான வலி ஏற்பட்டது. ஆனால் முகத்தில் அமைதியை பேணிக் கொண்டான். அவன் மௌனமாக துடைப்பத்தை எடுத்துக்கொண்டு ஒரு மூலையில் சென்று வேலையைத் தொடங்கினான். இந்த அவமானத்தை தாங்கிக் கொள்வது அவனுக்குச் சுலபமாக இருக்கவில்லை. ஆனால் தன் உண்மையான நோக்கம் வேறு என்பதை அவன் அறிந்திருந்தான். இது ஒரு விளையாட்டு அல்ல, மாறாக ஒரு பெரிய பரீட்சை. இதில் வெற்றி பெறுவது அவனுக்கு அவசியம். செல்வதற்கு முன் சுமித்ரா கிண்டலாகச் சொன்னாள். சும்மா நிக்காம இங்கே இருக்கும் பழைய துப்புரவு ஊழியரைப் போல சோம்பேறியாக இருக்காதே. இல்லாவிட்டால் இங்கே நீ அதிக நாள் நீடிக்க முடியாது.
அவள் பேச்சைக் கேட்டு அருகிலிருந்த சில ஊழியர்கள் சிரித்தனர். சிலர் மெதுவாகச் சிரித்துவிட்டு, சிலர் தங்கள் கோப்புகளைக் கொண்டு தங்கள் முகத்தை மறைத்தவாறு நகர்ந்தனர். தாங்கள் ஒரு சாதாரண துப்புரவு ஊழியன் என்று கருதுபவன் நாளை தங்கள் தலைவிதியை நிர்ணயிக்கப் போகிறான் என்று அவர்களில் யாரும் நினைக்கவில்லை. அருண் துடைப்பத்தால் தரையில் ஒரு கோடு போட்டு எல்லாவற்றையும் பார்க்க வேண்டும், எல்லாவற்றையும் சகித்துக் கொள்ள வேண்டும், சரியான நேரத்தில் உண்மையை எல்லோருக்கும் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று மனதிற்குள் சபதம் எடுத்துக்கொண்டான். மதிய உணவு நேரத்தின் சூழல் வழக்கம்போல் பரபரப்பாக இருந்தது. சிலர் உறக்கச் சிரித்துக் கொண்டிருந்தனர். சிலர் கையில் காஃபி கோப்பையுடன் அரட்டை அடித்துக் கொண்டிருந்தனர். அருண் அமைதியாகத் துடைப்பத்தை எடுத்துக்கொண்டு ஒரு மூலையில் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டான். அவன் கண்கள் தரையில் இருந்தாலும் காதுகள் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்தன. திடீரென்று ஒரு பெண் உறக்கச் சிரித்து சைகை செய்து சொன்னாள். அடப்பாரு, இந்த புது துப்புரவு ஊழியன் அசல் கிராமத்தான் போல் இருக்கான். வாழ்க்கையில் முதல் முறையாக ஒரு பெரிய அலுவலகத்திற்குள் வந்திருக்கிறான் போல. அவள் அருகில் அமர்ந்திருந்த இன்னொரு பெண் உடனடியாகச் சொன்னாள். ஆமாம், இவனுக்கு லிஃப்ட் பட்டனை கூட அழுத்தத் தெரியாது போலிருக்கு. அவர்களுடன் அமர்ந்திருந்த மற்றொரு ஊழியன் மேலும் ஒரு அவமானத்தை சேர்த்துக் கூறினான். நாளைக்கு மீண்டும் எங்களுடன் கேண்டீனில் வந்து உணவு கேட்காதே. எல்லோரின் சிரிப்பும் ஒரே நேரத்தில் எதிரொலித்தது. வெறுப்பின் மற்றும் ஆணவத்தின் வாடை அந்தச் சூழலில் பரவியது. ஆனால் அருண் தன் தலையை உயர்த்தவில்லை. அவன் உதட்டில் லேசான புன்னகை இருந்தது. அவன் மனதிற்குள் எல்லோர் முகத்தையும் நினைவில் வைத்துக் கொண்டான். இப்படிப்பட்ட தருணங்கள்தான் உண்மையான பரீட்சை என்றும் ஒரு மனிதனின் குணம் அப்போதுதான் வெளிப்படும் என்றும் அவன் அறிந்திருந்தான். அவன் எல்லோரையும் மனதிற்குள் பதிவு செய்து கொண்டிருந்தான். சிறிது நேரத்திற்குப் பிறகு எல்லோரும் தங்கள் சிரிப்பையும் காஃபி கோப்பைகளையும் முடித்துக்கொண்டு உணவு அறையிலிருந்து கிளம்பினர். அருண் இன்னும் சுத்தம் செய்யும் பணியில்தான் இருந்தான். அவன் மனதுக்குள் எங்கோ ஒரு கோபத்தின் பொறி எரிந்து கொண்டிருந்தது. ஆனால் அவன் தன் மனதை அமைதிப்படுத்திக் கொண்டான். உணர்ச்சி வசப்பட்டால் தன் முழு திட்டமும் நாசமாகிவிடும் என்று அறிந்திருந்தான். அவன் பொறுமையுடனும் புத்திசாலித்தனத்துடனும் முன்னேற வேண்டியிருந்தது. மாலை நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. அலுவலகத்திற்கு வெளியே ஒரு பளபளப்பான ஆடம்பர கார் வந்து நின்றது. அருண் தொலைவிலிருந்து பார்த்தான். சுமித்ரா தொலைபேசியில் பேசிக்கொண்டே காரில் ஏறிக்கொண்டிருந்தாள். அவள் முகத்தில் ஆணவமும் பகட்டும் தெளிவாகத் தெரிந்தது. அவள் தொலைபேசியில் பேசியது அருணின் காதுகளில் விழுந்தது. ஆமாம் ஹனி, இன்றிரவு என்னை ஒரு 5 ஸ்டார் ரெஸ்டாரண்டிற்கு கூட்டிச் செல். ஒரு மலிவான காஃபிக் கடையில் நான் வர முடியாது. அருண் ஒரு கணம் அந்த காட்சியை கவனமாகப் பார்த்தான். பின்னர் தன் கண்களை கீழே தாழ்த்திக் கொண்டான். அவன் மனதில் ஒரே ஒரு எண்ணம்தான் தோன்றியது. இந்த ஆணவம் அதிக நாள் நீடிக்காது. அதிகாரமும் பதவியும் எப்போதும் ஒருவனை காப்பாற்ற முடியாது. ஒரு நாள் உண்மை எல்லோருக்கும் வெளிவரும்.
அருண் அமைதியான நடையுடன் அலுவலகத்திலிருந்து வெளியேறினான். மாலையின் குளிர்ந்த காற்று அவனது களைத்த உடலைத் தொட்டது. ஆனால் அவன் கண்களில் ஒரு உறுதியான ஒளி இருந்தது. இது ஒரு நீண்ட விளையாட்டின் ஆரம்பம். இதில் ஒவ்வொரு பொய், ஒவ்வொரு ஆணவம், ஒவ்வொரு அநீதிக்கும் திரை விலக்கப்பட வேண்டும். தரை இன்னும் ஈரமாகத்தான் இருந்தது. திடீரென்று சுமித்ராவின் கடுமையான குரல் ஒலித்தது. இந்தச் சுத்தம் நீதான் செய்தாயா? தரை இன்னும் ஈரமாக இருக்கிறது. யாராவது வழுக்கி விழுந்தால் என்ன ஆகும்? உனக்குச் சுத்தமாக புத்தியே இல்லையா? அருண் தன் தலையை குனிந்து கொண்டு மீண்டும் தரையைச் சுத்தம் செய்யத் தொடங்கினான். அருகில் நின்றிருந்த சில ஊழியர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டனர். ஒருவேளை யாருக்காவது லேசான அனுதாபம் வந்திருக்கலாம். ஆனால் யாரும் வாய் திறக்கத் துணியவில்லை. சுமித்ராவுக்கு முன்னால் பேசுவது என்பது தங்கள் பிரச்சனையை தாங்களே தேடிக்கொள்வதற்குச் சமம் என்று அவர்களுக்குத் தெரியும். எல்லோரும் தங்கள் கண்களை விலக்கிவிட்டு தங்கள் வேலையில் மூழ்கினர். அந்த நாட்களில் அருண் ஒரு பழைய துப்புரவு ஊழியரான மாணிக்கத்தைச் சந்தித்தான். மாணிக்கம் பல வருடங்களாக நிறுவனத்தில் வேலை செய்பவர். அவர் ஒரு எளிமையான, நேர்மையான மனிதர். குறைவாகப் பேசுவார். ஆனால் மனது மிகத் தூய்மையானது. அவர் எப்போதும் கடினமாக உழைப்பார். யாரிடமும் சண்டை போட மாட்டார். ஊழியர்கள் அடிக்கடி அவரை கேலி செய்வார்கள். சிலர் அவரை கிழட்டு துப்புரவு ஊழியர் என்பார்கள். சிலர் அவரது உடையை கேலி செய்வார்கள். ஆனால் மாணிக்கம் எப்போதும் எதையும் மனதில் வைத்துக் கொள்வதில்லை. அருண் மாணிக்கத்திடம் ஒரு தனித்தன்மை கண்டான். அவருடன் வேலை செய்யும் போது கேட்டான், ஐயா, நீங்கள் இத்தனை வருடங்களாக இங்கு இருக்கிறீர்கள். இப்படி மக்கள் உங்களை அவமானப்படுத்தும் போது உங்களுக்கு கஷ்டமாக இல்லையா? மாணிக்கம் சிரித்துக்கொண்டே சொன்னார், மரியாதை மேலே இருந்துதான் கிடைக்கும். இன்று சிரிப்பவர்கள் நாளை மறந்து விடுவார்கள். ஆனால் நாம் நம் வேலையை நேர்மையாகச் செய்தால் மனசு அமைதியாக இருக்கும். இந்த வார்த்தைகள் அருணின் மனதைத் தொட்டன. இந்த மனிதர் உடல் ரீதியாக பலவீனமாகத் தோன்றினாலும் உண்மையில் அவர்தான் மிகவும் வலிமையானவர் என்று அருண் உணர்ந்தான். உணவு நேரத்தில் மாணிக்கம் அடிக்கடி தன் ரொட்டியை பகிர்ந்து கொடுப்பார். ஒரு நாள் அவர் அருணுக்கு ஒரு பாதி ரொட்டியை கொடுத்துச் சொன்னார், எடுத்துக்கொள் தம்பி, நீயும் சாப்பிடு, நான் தனியாக இருக்கிறேன், எனக்குப் போதும், நீ இளைஞன், உனக்கு அதிக சக்தி தேவை. அருணின் கண்களில் லேசாக நீர் தழும்பியது. இந்த நிறுவனத்தில் ஒருவருக்கு முதலில் நியாயம் கிடைக்க வேண்டும் என்றால் அது மாணிக்கமாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவன் மனதிற்குள் நினைத்துக் கொண்டான். மாணிக்கத்தின் குணத்தின் வலிமையையும் மனதின் மென்மையையும் கண்டு அருண் வியந்தான். அதே கணத்தில் அருண் தனக்குள்ளேயே ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டான். ஒரு நாள்தான் மாணிக்கத்திற்கு மட்டுமல்ல, இங்கு பல வருடங்களாக ஒடுக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனின் உரிமையையும் மீட்டுக் கொண்டு வருவேன் என்று. ஆனால் இன்னும் நேரம் வரவில்லை என்று அவன் அறிந்திருந்தான். அவன் இன்னும் நிறையச் சகித்துக் கொள்ள வேண்டும், சரியான சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்க வேண்டும். நாட்கள் கடந்து சென்றன. அருண் அலுவலகத்தின் ஒவ்வொரு மூலையிலும் நடக்கும் நிகழ்வுகளை கூர்ந்து கவனிக்கத் தொடங்கினான். ஒரு நாள் மதியம் நிறுவனத்தின் கூட்டுறவுச் சங்க அறையிலிருந்து சில பணம் திருடு போய்விட்டதாகச் செய்தி வந்தது. செய்தி பரவியதும் அலுவலகத்தில் ஒரே களேபரம். எல்லோரும் தங்கள் மேசையிலிருந்து எழுந்து நின்று விவாதிக்கத் தொடங்கினர். சிலர் கணக்கு பதிவேடுகளில் ஏதோ தவறு நிகழ்ந்திருக்கும் என்றனர். வேறு சிலர் இது நிச்சயம் உள்ளூர் ஊழியர்கள் யாரோ செய்த வேலைதான் என்றனர். இந்தச் சலசலப்பு நடந்து கொண்டிருந்த போது திடீரென சுமித்ரா வேகமாக அரங்கத்திற்குள் நுழைந்தாள். அவள் கையில் சில காகிதங்கள் இருந்தன. முகத்தில் கோபத்தின் சிவப்பேறி இருந்தது. அவள் எல்லோர் முன்னிலையிலும் உரத்த குரலில் சொன்னாள், பணத்தை யார் திருடினார்கள் என்பது எனக்குத் தெரியும். இது வேறு யாருடைய வேலையும் இல்லை, மாணிக்கத்தின் வேலைதான். அப்போதுதான் குடிநீர் கேனை எடுத்துக்கொண்டு அறைக்குள் வந்த மாணிக்கம் திகைப்புடன் சுமித்ராவை பார்த்தார். அவரது குரல் நடுங்கியது. மேடம், நான் எதுவும் செய்யவில்லை. நான் தண்ணீர் வைப்பதற்காகத்தான் வந்தேன். பணப்பெட்டியை தொடக்கூட இல்லை. ஆனால் சுமித்ரா அவரது பேச்சை காதில் கேட்கவில்லை. எல்லோர் முன்னிலையிலும் அவரை கடுமையான மொழியில் கடிந்து கொண்டாள். போதும், நிறுத்து. உங்களைப் போன்ற ஆட்களால்தான் கம்பெனிக்கு அவமானம் வருகிறது. உங்களை இங்கிருந்து உடனடியாக வெளியேற்ற வேண்டும். அருகில் நின்றிருந்த ஊழியர்கள் அமைதியாக இருந்தனர். மாணிக்கத்திற்கு ஆதரவாக ஒரு வார்த்தை கூட பேச யாருக்கும் தைரியம் வரவில்லை. சுமித்ராவுக்கு பெரிய அதிகாரிகளுடன் நல்ல தொடர்பு உண்டு என்றும் அவளுடன் மோதுவது தங்கள் வேலைக்கு ஆபத்தை வரவழைக்கும் என்றும் எல்லோருக்கும் தெரியும். உடனடியாக மனிதவளத்துறைக்கு HR தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்களும் மாணிக்கத்திற்கு கடுமையான எச்சரிக்கை அளித்தனர். மாணிக்கத்தின் முகம் வெளுத்துப் போனது. அவர் அமைதியாக தலைகுனிந்தபடி அறையை விட்டு வெளியேறினார். அருண் தொலைவிலிருந்து இந்த காட்சியைக் கண்டான். அவனது இதயம் உடைந்தது. மாணிக்கம் நிரபராதி என்று அவனுக்குத் தெரியும். ஆனால் எல்லோரும் கண்களை மூடிக்கொண்டனர். இரவில் அலுவலகம் காலியான பிறகு அருண் அமைதியாக பாதுகாவலர் அறைக்குச் சென்றான். அங்கிருந்த கணினியில் கூட்டுறவுச் சங்க அறையின் கேமரா பதிவை திறந்து பார்த்தான். திரையில் தெளிவாகத் தெரிந்தது. மாணிக்கம் அறைக்குள் வந்தார், கேனை வைத்தார், உடனே திரும்பிச் சென்று விட்டார். அவர் பணப்பெட்டியை தொடவே இல்லை. இதைக் கண்ட அருண் நிம்மதி பெருமூச்சு விட்டாலும் அதே சமயம் அவன் மனதில் கோபத்தின் நெருப்பு மூண்டது. அவன் உடனடியாக அந்த காணொலியை நகலெடுத்துத் தன்வசம் வைத்துக் கொண்டான். நேரம் மாறுகிறது, இந்த அநீதி அதிக நாள் நீடிக்காது என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். அந்த இரவு அருணுக்கு மிக முக்கியமானதாக இருந்தது. இனிதான் வெறும் பார்வையாளனாக இருக்கப் போவதில்லை. மிக விரைவில் இந்த அமைப்பையே உடைத்தெறியப் போகிறேன் என்று முடிவெடுத்தான். அடுத்த நாள் காலை அலுவலகத்தில் ஒருவித அமைதி நிலவியது. ஏதோ பெரிய விஷயம் நடக்கப் போகிறது என்று எல்லோரும் அறிந்திருந்தனர். சரியாக அதே நேரம் அலுவலகத்தின் பிரதான வாயிலில் ஒரு கருப்பு ஆடம்பர கார் வந்து நின்றது.
காரிலிருந்து ஒரு மிடுக்கான இளைஞன் இறங்கினான். அவன் ஆடைகளில் பளபளக்கும் சூட் இருந்தது. கண்களில் ஸ்டைலான சன்கிளாஸ், முகத்தில் ஒரு விதமான உறுதியுடன் காணப்பட்டான். எல்லோரும் ஆச்சரியத்துடன் பார்க்கத் தொடங்கினர். ஏனென்றால் இந்த இளைஞன் வேறு யாருமில்லை, அருண்தான். ஆனால் இப்போது அவன் தன் உண்மையான ரூபத்தில் இருந்தான். அலுவலக வாயிலில் நின்றிருந்த காவலாளியும் மற்ற ஊழியர்களும் வியந்து போயினர். சில நாட்களுக்கு முன்பு ஒரு சாதாரண துப்புரவு ஊழியனாக அவர்கள் பார்த்த அதே இளைஞன்தான் இவன் என்பதைக் கண்டு அவர்களின் கண்கள் விரிந்தன. அருண் அமைதியான நடையுடன் உள்ளே சென்றான். அவனுடன் அவனது தனிச் செயலாளரும் இருந்தார். கையில் ஒரு கோப்புடன் விரைவாக அவனை பின்தொடர்ந்தார். அவர்கள் இருவரும் கூட்ட அரங்கத்தை நோக்கிச் சென்றனர். அது நிறுவனத்தின் அனைத்து பெரிய கூட்டங்களும் நடைபெறும் அரங்கம். அன்றைய தினம் அங்கு அனைவருக்கும் ஒரு சிறப்பு கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கூட்ட அரங்கத்திற்குள் எல்லோரும் ஒவ்வொன்றாக நுழையத் தொடங்கினர். சுமித்ரா ஒரு பெரிய புன்னகையுடன் அருணை வரவேற்க முன்னேறினாள். ஆனால் அவளால் இன்னும் அருணை அடையாளம் காண முடியவில்லை. இவன் ஒரு பெரிய முதலீட்டாளராகவோ அல்லது வெளிநாட்டு விருந்தினராகவோ இருக்கலாம் என்று நினைத்தாள். சுமித்ரா சொன்னாள், சார், என் பெயர் சுமித்ரா. நான் உதவி மேலாளர். இந்த நிறுவனத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். அருண் அவளை பார்த்து ஒரு லேசான புன்னகையை உதிர்த்தான். அந்த புன்னகை சுமித்ராவுக்கு புதியதாக இருந்தது. ஆனால் அதில் ஒரு மெல்லிய கிண்டல் மறைந்திருந்தது. அருண் அமைதியான குரலில் சொன்னான், நன்றி சுமித்ரா, ஆனால் உங்களைப் பற்றி சொல்ல வேண்டியதில்லை. எனக்கு எல்லாமே தெரியும். சுமித்ரா அதிர்ந்து போய் நின்றாள். அதே கணத்தில் அருண் தன் உதவியாளரை சைகை செய்து, இப்போது கூட்டத்தைத் தொடங்கலாம் என்று சொன்னான். அரங்கத்தின் தொடக்கத்தில் அருண் ஒரு பெரிய திரையை இயக்கினான். திரையில் மாணிக்கத்தின் மீது பொய்யாக திருட்டுக் குற்றம் சாட்டப்பட்ட சிசிடிவி காட்சிகள் ஓடத் தொடங்கின. ஒரு நிராயுதபாணியான மனிதரை சுமித்ரா எப்படி எல்லோர் முன்னிலையிலும் அவமானப்படுத்தினார் என்று கண்டு எல்லோரும் திகைத்து நின்றனர். காணொலியில் தெளிவாகத் தெரிந்தது. மாணிக்கம் வெறுமனே குடிநீர் கேனை வைத்துவிட்டுச் சென்று விட்டார். பணப்பெட்டியை அவர் தொடவே இல்லை. காணொலி முடிந்ததும் அரங்கத்தில் அமைதி நிலவியது. அருண் இறுக்கமான குரலில் எல்லோரையும் நோக்கி கூறினான். கடந்த சில நாட்களாக நான் இங்கு இருந்தேன். ஒரு சாதாரண மனிதனாக அல்ல, மாறாக இந்த நிறுவனத்தின் எதிர்காலமாக. என் குடும்பத்தில் யார் நேர்மையானவர்கள், யார் அதிகாரத்தின் பின்னால் மட்டுமே ஓடுகிறார்கள் என்று நான் பார்க்க விரும்பினேன். இங்குச் சிலர் தங்கள் ஆணவத்தினாலும் பொய்யான கௌரவத்தினாலும் மற்றவர்களை எவ்வளவு கேவலப்படுத்த முடியும் என்று நான் பார்த்தேன். ஒரு நேர்மையான கடின உழைப்பாளி மீது எப்படி பழியை போட்டார்கள் என்பதைக் கண்டேன்.
சுமித்ராவின் முகம் வெளிறியது. அவள் பயத்தால் நடுங்கினாள். அருணை பார்த்து அவளால் எதுவும் பேச முடியவில்லை. அருண் மீண்டும் மாணிக்கத்தை அழைத்தான். மாணிக்கம் இப்போதும் பயத்துடனேயே அரங்கத்திற்குள் வந்தார். அவரது பழைய உடைகள் மற்றும் முகத்தில் அதே பழைய பயம் இருந்தது. அருண் புன்னகையுடன் அவரிடம் சென்று சொன்னான், ஐயா மாணிக்கம், இன்று முதல் நீங்கள் இந்த நிறுவனத்தின் தளவாட ஒருங்கிணைப்பாளர். இது உங்கள் நேர்மைக்கும் உழைப்புக்கும் கிடைத்த பரிசு. நீங்கள் ஒரு உண்மையான மனிதர். நான் உங்களை மதிக்கிறேன். மாணிக்கத்தின் கண்களில் கண்ணீர் வந்தது. அவர் முகத்தில் மகிழ்ச்சியும் நன்றியுணர்வும் நிரம்பியிருந்தது. அவர் அருணுக்கு நன்றி சொல்லி அமைதியாக அழுதார். இதன் பிறகு அருண் எல்லோரையும் பார்த்துச் சொன்னான், யாரிடத்தில் மனித நேயமும் நேர்மையும் இல்லையோ அவர்களுக்கு இந்த நிறுவனத்தில் இடமிருக்காது. இதன் விளைவாக சுமித்ரா நிறுவனத்திலிருந்து நீக்கப்பட்டாள். பின்னர் அருண் தனிப்பட்ட முறையில் சுமித்ராவைச் சந்தித்துக் கூறினான், வாழ்க்கை இத்துடன் முடிந்துவிடவில்லை. உனக்கு மாற இன்னும் வாய்ப்பு இருக்கிறது. ஆணவம் தற்காலிக மரியாதையைக் கொடுக்கும். ஆனால் முடிவில் எல்லாவற்றையும் பறித்துவிடும். பிறகு ஒரு அட்டையைக் கொடுத்து, எங்களிடம் ஒரு பயிற்சித் திட்டம் உள்ளது. நீங்கள் விரும்பினால் அதில் சேரலாம். அங்கிருந்து ஒரு புதிய தொடக்கத்தை கொடுக்கலாம் என்று சொன்னான். அப்போதுதான் தான் என்ன தவறு செய்தேன் என்பதை சுமித்ரா புரிந்து கொண்டாள். அவள் கண்களில் கண்ணீர் வந்தது. அவள் தலை குனிந்து அருணுக்கு நன்றி சொல்லிச் சென்றாள். அடுத்த நாள் முதல் எல்லாம் மாறிவிட்டது. ஊழியர்கள் தோளோடு தோள் நின்று வேலை செய்யத் தொடங்கினர். ஒரு மனிதனின் உண்மையான அடையாளம் அவனது பதவி, பணம் அல்லது ஆடை இவற்றால் வருவதில்லை. மாறாக அவனது குணத்தினாலும் மனிதநேயத்தாலுமே வருகிறது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டனர். ஒருபோதும் யாரையும் சிறியவராக எண்ணாதீர்கள். யாருக்குள்ளே என்ன மறைக்கப்பட்ட திறமை அல்லது அடையாளம் இருக்கிறது என்று யாருக்குத் தெரியும்? நண்பர்களே, இதுபோன்ற கதைகளை கேட்க நம் சேனலில் இணையுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.